Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி எங்கள் ஊரில் வானம் வந்து வே மேகமூட்டமாக இருக்குது. மழை பெய்யுமா என்று ஆசையாக இருக்கிறது, பட் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நாங்கள் நாளைக்கு ஊருக்கு போக போகிறோம், தூத்துக்குடிக்கு, விளாத்திக்குளம். ஸோ அதுக்காக வந்து இப்போ இன்றைக்கி ரெடி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஊருக்கு போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து ரிசர்வ்க்கு வந்து சர்லக்ஸ் ரெடி பண்ணணும். சர்லக்ஸ் எல்லாமே தீர்ந்துருச்சு. ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து அவல் அவல் வாங்கிட்டு வந்தாங்க நேற்று அரை கிலோ. ஸோ அதை வந்து ட்ரை ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதுவும் பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணி ட்ரை ஃப்ரை பண்ணியிருக்கோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகாக க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குது. இது வந்து பொட்டுக்கடலை. ஸோ அவல் பொட்டுக்கடலை மட்டும்தான் இப்போ. இது ஒரு சர்லக்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து, அதுக்கப்புறம் அரிசி ரெண்டும் வந்து ஃப்ரை பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உளுந்து. ஸோ முதல்ல பண்ண உளுந்து பவுட்ரு வந்து தீந்துருச்சு. ஸோ திரும்ப பண்ணணும். இதுக்காக வந்து நான் இது இது அதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணி சர்லக்ஸ் பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு இருக்குது உளுந்து. ஸோ இதை வந்து ட்ரை ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ண போகிறேன். உளுந்துக்கு வந்து பாதிக்கு பாதி வந்து அரிசி வந்து ஆட் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் அரிசி இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து சர்லக்காக யூஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் அரிசி வாங்கணும். ஒரு மூட்டை வாங்க சொல்லிகிட்டு இருக்கேன், எப்போ வாங்குவாங்கன்னு தெரியல.
நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உளுந்து அரிசி. ஸோ அதுக்கப்புறம் என்கிட்ட பாதாம் இல்லை, முந்திரி மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஆட் பண்ணிட்டேன். நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப சூடாக இருக்குது. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சர்லக்ஸ் வந்து ட்ரை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். மூணு சர்லக்ஸ் கொண்டு போகலான் இருக்கோம்.
அவலில் வந்து பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது ரெண்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அரைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவல் பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து அவல், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மட்டும்தான் ஆட் பண் ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி வந்து ஆட் பண்ணல. ஸோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது உளுந்து அரிசி, அதுக்கப்புறம் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா சூப்பராக பவுட்ரு ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து அரிசி பவுட்ரு வந்து ரெடி ஆயிடுச்சு. எயிட் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் மந்தில் வந்து ஃப்ரெண்டு சாப்பாடு ட்ரை பண்ணோம். இந்த மந்த் மட்டும்தான் சர்லக்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ நல்லா பல்காக வந்து சர்லக்ஸ் ரெடி பண்ணி ஆயிடுச்சு, பண்ணியாச்சு. இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்கள் பேபிஸ்க்கும் கண்டிப்பாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கவரில் வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா ட்ராவல் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். டப்பாவில் கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட். பேக்கில் வந்து இடம் பத்தாது. அதனால் வந்து இந்த மாதிரி கவரில் போட்டுக்கிட்டேன் இந்த தடவை. ஸோ அதுக்கு வந்து கவர் தேடணும். ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. கோயிலில் வந்து பாட்டு பாடிட்டுருக்கு. பட் மழை வராது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மேகமூட்டமாக தான் இருக்கும். இங்கே ரிஷப் வந்து அடம் பிடிச்சி படுக்க வச்சுருக்கேன். இவனுக்கு வந்து தொட்டியில் போட்டால் பிடிக்கவே பிடிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், லேசாக மழை தூறுது. எங்கள் ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யுது. லோட்டல்லி சொல்கிறாங்க. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் மழை பெய்யுறது? வானம் கட கட கடகடன்னு சவுண்டு வருது. வானம் செம்ம மழை பாருங்கள். இப்போ துணிலாம் மடிக்கணும். நாளைக்கு ஊருக்கு போகிறோம் இல்லையா? ஸோ ரிஷப்போட துணிலாம் மடிக்கணும். வெளில வந்து மழை செம்மையாக பெஞ்சிட்ருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்போட துணி எல்லாமே துவச்சி வச்சாச்சு. இனிமேல் மடித்து பேக்கில் வைக்க வேண்டியதான். இங்கே வந்து எப்பவுமே ஒழுகும் தண்ணி. ரொம்ப ஓவர் ஸ்பீடாக வந்து மழை வந்துச்சுன்னா இங்கே ஒழுகும். ஸோ இங்கே ஒழு ஒழுந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாங்கள் தூங்குற பெட் எல்லாமே நனைஞ்சிரும். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேட் வந்து கூலாக இருக்குது. ஸோ வெளில மழை பெஞ்சிட்ருக்கு.
ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துட்டோம். ஸோ நைட் ஆக போகுது. இங்கே வந்து ரிஷப் விளாண்டுட்டு இருக்கான் பாருங்க. இங்கே ரிஷப் விளாண்டுட்டு இருக்கான். ஹாய் ஹாய் சொல்லு Rishabh. Hi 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 hi. Friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பாய் பாய்.